சரிடி சின்ன புள்ள, நான் அப்படியே கிளம்புறேன். போய் எல்லாம் துணிமணியெல்லாம் எடுத்து வைக்கணும்.
ஆ சரிடி போ, நானும் இப்போ கிளம்பிடுவேன் எங்கள் அண்ணன் வீட்டுக்கு. நானும் எல்லாம் எடுத்து ரெடியாக தான் வச்சிருக்கிறேன். எங்கள் அத்தையெல்லாம் போயிட்டாங்க, நானும் இப்போ கிளம்பிடுவேன். சரிடி போயிட்டு கொஞ்சம் சீக்கிரமாவே வா சரியா? எங்கள் கூட வேனில் தானே வர?
இல்லை சின்ன புள்ள, நீங்கள் முன்னாடி போங்க. என்ற மாமியார் என்ற பிள்ளையும் வருவாங்க. நானும் எங்கள் வீட்டுக்காரர் பின்னாடி வண்டியில் வரோம்.
எனது வண்டியில் வரீங்களா? ஏன்டி எங்கள் கூடயே வர வேண்டியது தானே?
இல்லை சின்ன புள்ள, எங்கள் வீட்டுக்காரர் வர கொஞ்சம் நேரமாகுமாமா. சரி, அவர் தனியாக வர சங்கடப்பட்டுட்டு என்னை வீட்டில் இருக்க சொன்னார். வந்ததுக்கப்புறம் வண்டியில் வேணால் நம்ம போய்க்கலாம், அம்மாவே பிள்ளைய வேணா அவங்க கூட அனுப்பி வையின்னு போகிறப்ப சொல்லிட்டு தாண்டி போனார். சரி அதனால தான், இல்லாட்டி நான் அவங்க கூடயே வந்துடுவேன். பார்க்கலாம் அவர் எப்போ வருவாருன்னு தெரியல. ஒருவேளை அவர் சீக்கிரம் வந்துட்டாருன்னா நானும் என்ற வீட்டுக்காரர் வேன்லேயே வந்துடுறோம். இல்லாட்டி பின்னாடி வண்டியில் வந்தார். அவர் வந்ததுமே வந்துடுவேன். நான் கிளம்பி ரெடியாக தான் இருக்கிறேன்.
சரிடி நிலா, சரி அப்புறமா ஃபோன் பண்ணு. சரி நான் அப்போ கிளம்புறேன். வீட்டுக்கு போயிட்டு வீடெல்லாம் பூட்டிட்டு பேக்கெல்லாம் எடுத்துட்டு எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போகணும். என்ற வீட்டுக்காரரும் அங்கேயும் எங்கள் அண்ணன் வீட்டுக்கே நேரம் வந்துடுறேன்னு சொன்னார். சரி அதனால கிளம்புறேன்.
ஆ சரி சின்ன புள்ள, சரி இப்போ உனக்கு ஏதாவது வேலை இருக்குல்ல உங்க அண்ணன் வீட்டில். சரி இப்போ நாங்கள் அப்புறமா வரோம் சரியா?
ஆ சரிடி.
சரி சின்ன புள்ள, அப்புறம் நான் போயிட்டு வரேன், நீயும் வீட்டுக்கு போ.
சரி நாமளும் கிளம்பலாம். அத்தை வேற இன்னும் வரலையேன்னு புலம்பிட்டு கிடப்பாங்க.
வேலைப்பா, இந்த சமையல்காரங்களா மண்டபத்துக்கு வந்துட்டாங்களாமா? நீ கொஞ்சம் கூட மாட இருந்து என்ன ஏதுன்னு பாத்துக்கப்பா. நாங்கள் சித்த நேரத்தில் கிளம்பி வந்துடுறோம். ஒருவேளை பொண்ணு வீட்டுக்காரங்க வந்தாலும் வந்துருவாங்க முன்கூட்டி. நீ கொஞ்சம் போய் அங்கே இருக்கிறியா? ஆ சரிங்க தலைவரே. வேலைப்பா, அப்படியே முருகேசன் கிட்ட இந்த வாழை இலையெல்லாம் கட்டிட்டு வர சொல்லியிருக்கிறேன். அப்படியே மண்டபத்திலேயே கொஞ்சம் இறக்கி வைக்க சொல்லியிருப்பா. அவன் வீட்டுக்கு ஏதாவது கொண்டு வந்துட போறான். ஒரு ஃபோன் போட்டு சொல்லிடு. ஆ சரிங்க தலைவரே, நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன். சரிங்க தலைவரே, நான் கிளம்புறேன் அப்படியே. ஆ சரி வேலைப்பா, சரி போய் பாத்துக்க போ. ஆ சரிங்க தலைவரே. என்னத்தா இன்னும் சின்ராசிங்கான சின்ன பிள்ளைங்கானா என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க இன்னும் வீட்டுக்கு வராம?
ஆமா, உன்ற தங்கச்சி அப்படியே சொன்னது சொன்ன டைம்க்கு வராவாரு. சரியான ஜாலக்காரிடாவா அவ. நான் சொல்லி சொல்லி பார்த்தேன், என் கிளம்புற மாதிரியே தெரியல. நான் அதை பேரனை கூட்டிட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேன். சென்ட்ராஸ் இப்படியே வரேன்னு சொல்லியிருக்கிறான். அவன் ஏதோ கொஞ்சம் மத்தியானம் வரைக்கும் வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு போனான். இப்படியே வந்துருவான் அவன், இத்தனை நேரத்துல வந்துருவான். உன்ற தங்கச்சி பாடாச்சு உன்ற வாடாச்சு, என்னமோ பண்ணு போ. நான் சொல்லி சொல்லி பார்த்தா அவன் கூட வரல. நீயே ஃபோன் பண்ணி கேளு.
சரி சரி, நான் ஃபோன் போட்டு கேட்குறேன். சரி, காளி மக ஏதாவது வேணுமா என்னன்னு பாருங்க. அவளுக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. போய் என்ன ஏதுன்னு பார்த்து எல்லாம் கொஞ்சம் எடுத்து வைங்க அத்தை, சீக்கிரம் கிளம்பலாம்.
நான் பண்றதெல்லாம் பண்ணியாச்சுடா. என்னென்ன எடுத்து வைக்கணுமோ எல்லாம் நானும் மொட்டைக்காரி சேர்ந்து நேற்று ராத்திரியே எல்லாம் எடுத்து வச்சுட்டு தான் நான் வீட்டுக்கே போனேன். எல்லாம் இவங்க ரெடியானா போதும், கிளம்ப வேண்டியதா. அம்மா மாப்பிள்ளை வைனீங்க, பொண்ணு வீட்டுக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டியா? அவங்க எத்தனை மணிக்கு வர்றாங்களாம்மா மண்டபத்துக்கு?
அவங்க நாலு மணிக்கெல்லாம் வந்துருவாங்க அத்தை.
ஆ சரி சரி, அவன் பொண்ணு வீட்டுக்காரங்க தான் முதல்ல வரும்னு, நம்ம ரெண்டாவது தான் போகணும். அதனால அவங்க வரட்டும்.
என்னத்த சொல்றீங்க? ஏன் அவங்க தான் முதல்ல வரணுமா, நம்ம போகக்கூடாதா?
ஆமாடா, அதான் சம்பிரதாயம். முதல்ல பொண்ணு வீட்டுக்காரங்க வந்து அங்க இருக்கணும். அப்புறம் நம்ம மாப்பிள்ளை அழைச்சிட்டு போறப்ப மாப்பிள்ளை அழைப்பு இருக்கணும்ல, அப்புறம் அவங்க தான் அழைக்கணும். அப்ப அவங்க தான் முதல்ல வரணும். நீ எதுக்கு பறந்துட்டு இருக்கிற மூணு மணிக்கு போகணும்னு சொல்லிட்டு? அவங்க வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம போனா போதும்.
இல்லத்தா நல்ல நேரத்தில் கிளம்பணும்ல, அதுக்கு தான் சொன்னேன்.
சரிடா, நல்ல நேரத்துல கிளம்புறதா அதெல்லாம் சரிடா. ஆனா நம்ம முன்னாடி போய் என்ன பண்றது? அதனால பொண்ணு வீட்டுக்காரங்க வந்ததுக்கு அப்புறம் நம்ம போனா போதும். ஃபோன் பண்ணி பேசி இன்னொரு வாட்டி அவங்கள கொஞ்சம் சீக்கிரமா வந்து இருக்க சொல்லு.
ஆ சரிங்க அத்தா. சரி அப்புறம் பாலுக்கு ஃபோன் பண்ணி கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்ப சொல்கிறேன். சரி நீங்கள் உள்ளே போய் பாருங்க போங்க, இவ வேற என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னு தெரியல.
ஆமா, முதல்ல அவனுக்கு ஒரு ஃபோனை போட்டு கொஞ்சம் எல்லாம் வெடுக்குன்னு கிளம்பி மண்டபத்துக்கு போக சொல்லு. அப்பதான் நாமளும் கரெக்டா டைமுக்கு போக முடியும்.
ஆ சரிங்க அத்தா, நான் பேசிடுறேன். சரி நீங்கள் போய் சாப்பிடுங்க போங்க.
என்னடா சாப்பாடெல்லாம் வீட்லயே செஞ்சீங்களா இல்ல கடையில கடையில எடுத்தீங்களா?
இல்லத்தா வரவங்க சாப்பிட்றதுக்கு தானே. அது ஒரு ரெண்டு சமையல் ஆளுங்க தான் இங்கே வர சொல்லியிருந்தேன் முன்னாடி வீட்டுக்கு சமைக்கிறதுக்கு. அதனால வீட்டில் தான் எல்லாம் செஞ்சிருக்குது. சரி இங்கே வர்றவங்க மத்தியானம் சாப்பிட்டுட்டு தானே கிளம்பணும். அங்கே போய் அப்புறம் நைட் சாப்பாடு தானே. சரி அதனால தான். சரி நீங்கள் போய் சாப்பிடுங்க போங்க. நானும் இன்னும் சாப்பிடல, பசிக்குது. இதான் இந்த பாலனுக்கு வேறு ஃபோன் பண்ணிட்டு வந்து சாப்பிட்றேன்.
ஆ சரி சரி, இப்போ ஃபோன் பண்ணிட்டு வா. நானும் போய் அவங்க என்ன பண்றாங்கன்னு பாக்குறேன், அப்புறம் சாப்பிடலாம் போ.
ஆ சரிங்க தாய், சரி பேசிட்டு இருங்க, நான் வந்துடுறேன்.
ஆ சரிடா.
அட என்ன அவனே கூப்பிடுறான். ஆ சொல்லுடா பாலு, நானே உனக்கு தானே கூப்பிடலாம்னு நினச்சிட்டு இருந்தா பரவாயில்ல, நீயே கரெக்டாக கூப்பிட்டுட்ட. ஆமாம் ஆமாண்டா. ஆ இது மண்டபத்துக்கு கிளம்புறக்கு அதான் நான் நாலு மணிக்கு தானே வரேன்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ அம்மா திட்டுறாங்கடா, நம்ம நம்ம தான் சீக்கிரம் போகணும்னு சொல்லிட்டு. சரி நாங்கள் அதனால இப்போ மத்தியானம் நேரம் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் சாப்பிட்டதுமே நாங்கள் கிளம்பி போகிறோம். சரி அது சொல்றதுக்கு தான் உங்ககிட்ட கூப்பிட்டேன். அப்படியாடா, நானும் அதுக்கு தான்டா கூப்பிட்டேன். எங்கள் அத்தையும் வீட்டில் அதான் சொன்னாங்க, இப்போ தான் சொல்லிட்டு போனாங்களா. சரி அவங்க தான்டா முதல் வருவோன்னே மாப்பிள்ளை போகணும்ல அப்படின்ட்டு நானா சரி உங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரம் போக சொல்லலாம்னு நினச்சிட்டு தான் அதுக்கு தான் கூப்பிட்டேன். சரி சரி பரவாயில்ல, நீங்களே கிளம்புறீங்களா? ஆ ஆமாடா. சரி நாங்கள் கிளம்புறோம், நீங்கள் அப்புறம் வாங்க. சரி நான் அங்கே போயிட்டு உனக்கு கால் பண்ணுறேன். ஆ சரி சரி, மண்டபமெல்லாம் திறந்தாச்சு, சமையல் ஆளுங்கெல்லாம் வந்துட்டாங்களாமா, சமையல் வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இங்கேருந்து ஒரு ரெண்டு மூணு ஆளுங்களையும் போ போக சொல்லியிருக்கிறேன். அங்கே எல்லாம் கூட மாட இருந்து பார்த்துக்கிறதுக்கு அவங்க இருப்பாங்க. சரி நீ மண்டபத்துக்கு போனதே எனக்கு ஃபோன் பண்ண சரியா? அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்புறோம் இங்கிருந்து. ஆ சரிடா, சரி வைக்கிறேன். ஆ சரி சரி சரி, எப்படியோ அவனே போகிறேன்னு சொல்லிட்டான். சரி முதல்ல போய் சாப்பிடலாம் நம்ம.
அண்ணா.
ஆ வா சின்ன புள்ள, வா வா உள்ள வா. ஏன் அங்கேயே நிற்கிறா? ஏன் சின்ன புள்ள இவ்வளோ நேரம்? இப்போ தான் அத்தை கிட்ட கேட்டுட்டு இருந்தோம் நீ காணோன்ட்டு. அம்மா மாப்பிள்ளை எங்க?
ஆ வருவாருண்ணா வருவார். அவர் எங்கே ஆஃபீஸ்க்கு போயிருக்கிறாரு, இப்படியே வர்றேன்னாரு, வந்துட்டு இருக்கிறாரு. அம்மா சித்த நேரத்தில் வந்துடுவார்.
சரி சரி, காலையில வர வேண்டியதுதானே, ஏன் இவ்வளோ நேரம்? காலையில கேட்டுட்டே இருந்தோம் உனிய.
ஆமாம், அன்னைக்கு சீக்கிரமாக தான் வர சொன்னாங்க. நான் தான் கொஞ்சம் வேலையாக இருந்துட்டேன். சரி அதான் அத்தை வேணாம் முன்னாடி போக சொன்னேன். நீங்கள் எங்கே போயிட்டு இருக்கிறீங்க? வெளியே ஏதாவது கிளம்புறீங்களா?
இல்லை சின்ன புள்ள பசிக்குது சாப்பிடுவோன்னு அதுக்கு தான் போயிட்டு இருந்தேன். சரி வா சாப்பிடலாம் வா.
அப்படியாண்ணா, எனக்கு தானா பசிக்குது. சோறெல்லாம் ஆயிடுச்சா?
ஆ சோறெல்லாம் ஆயிடுச்சு ஆயிடுச்சு. ஏசன புள்ள, நான் எப்ப வர சொன்னது இப்பதான் வந்திருக்கிறேன். ஆ இதான் நீ வர நேரமா?
ஏங்க நீ நான் காலையில் தானே போனேன், அப்புறம் போயிட்டு சித்த நேரம் படுத்துட்டேனா. சரி அதனால தான். என்ன இங்கே என்ன வேலை இருக்குது?
வேலையெல்லாம் எல்லாம் முடிஞ்சுது, நீ கிளம்புற வேலை தான் இருக்குது. எல்லாரும் சாப்பிட்டுட்டு எல்லாம் எடுத்து கிடுத்தெல்லாம் ரெடியா வச்சாச்சு. இந்த சிம்ரன் தான் என்னமோ கேட்டுட்டே இருந்தா, அத்தை காணோம் அத்தை காணோன்னு. அவ தான் என்னமோ உன்கிட்ட கேட்கணும்னு சொல்லிட்டு இருந்தா. சரி போய் அவளை பாரு.
ஆ சரி சரி பார்க்குறேன் பார்க்குறேன். சாப்பாடு ஆயிருந்தா போடுங்க, நீ பசிக்குது.
சரி வா சின்ன புள்ள, சோறெல்லாம் ரெடியா தான் இருக்குது, சாப்பிடுவீங்களாமா? வாங்க. ஏங்க நீங்களும் வாங்க.
ஆமா காளிமா, எனக்கு என்ற தங்கச்சிக்கு கொள்ள பசியா இருக்குது, சாப்பாடெல்லாம் எடுத்து வை வரோம்.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை இந்த அண்ணன் தங்கச்சிக்கு. எப்ப பார்த்தாலும் சோறு சோறுன்ட்டு. எங்க சோத்துக்கு முன்னாடி பிறந்தவங்களா இருக்கிறாங்களா இருக்குது.
என்னடி என்னமோ புலம்பிட்டு போற?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சீக்கிரமா வாங்க எடுத்து வைக்கிறேன்.
அதானே பார்த்தேன், என்னமோ சொன்ன மாதிரி இருந்ததா அதான் கேட்டேன்.
நான் என்ன சொல்ல போறேன், சாப்பாடு ஆடிட்டு இருக்குது, சீக்கிரம் வாங்கன்னு தான் சொன்னேன். வாசனை புள்ள நீயுமே.
சரி வாசனை புள்ள அவ ஏதோ உளறிட்டு போறா, நம்ம போய் சாப்பிடலாம் வா. அவ சொன்னதையெல்லாம் நீ எதுவும் மனசுல வச்சுக்காத.
மனசுல வச்சுக்கிறதா? அண்ணி என்ன சொன்னாங்க? சோறு சூடாயிரு சீக்கிரம் வாங்கன்னு தானே சாப்பிட கூப்பிட்டாங்க. இதுல என்னத்த போய் மனசுல வச்சுக்கிறதுக்கு இருக்கு?
அதுக்கு இல்லை சின்ன புள்ள, எங்க சோத்துக்கு முன்னாடி பிறந்தவங்கன்னு சொல்லிட்டு ஏதோ புலம்பிட்டு போறா, உன் காதல் உழுகலையா?
அதெல்லாம் கேட்டுச்சுன்னா நம்ம கேட்காத மாதிரி இருந்துக்கோணும், அதுதான் நமக்கு நல்லது. சரி சரி வாங்க சாப்பிடலாம். அதுக்கெல்லாம் ரோசப்பட்டா நம்ம வாழ முடியுமா? என்ன சாப்பாடுண்ணா?
ஆமா எனக்கு செய்ய போறாங்க. அவங்க ஏதோ சாம்பார் ரசம் பொரியல் தான் அந்த மாதிரி தான் வச்சிருப்பாங்க. நான் கூட ஏதாவது கறி எடுத்து கொடுக்கலாமான்னு நினைச்சேன். அதாலே நம்ம செய்யக்கூடாதாம், இப்போ கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு மூணு நாள் கழிச்சு தான் செய்யணுமாமா அப்படின்ட்டாங்க. சரி அப்புறம் என்ன பண்றது, போய் சாம்பார் தான் திங்கணும், வா வா.
ஆமாண்ணா இவங்க அப்படிதானே பண்ணிட்டு இருப்பாங்க. என்ன பண்ணி தொலைறது? வாங்க, நமக்கு இன்னைக்கு வாச்சது சாம்பார் தான்.
சரி சின்ன போல கவலைப்படாத, எப்படியும் ஒன்று சாம்பார் சாப்பிடு, என்ன பண்றது. ஒரு ரெண்டு கல்யாணம் முடியட்டும், அதுக்கப்புறம் ரெண்டு மூணு நாள் கழிச்சு வேணா நம்ம ஏதாவது கடா விருந்து மாதிரி வச்சுக்கலாம்.
ஆமாண்ணா கண்டிப்பாக செய்யணும்ண்ணா. மற்றவங்களுக்கு செய்யறமா இல்லையோ நம்ம சாப்பிடணும்ல, அதுக்கு வேண்டியாச்சும் செய்யணும் சீக்கிரமா.
ஆமா சின்ன போல, நீ சொல்றது நூத்துக்கு நூறு உண்மை. எனக்கே கறி திங்காம இருக்க முடியாது, என்ன பண்றது. சரி வா வா.
ஏ மாயா அவ்வளவுதான், மேல எடுத்து வச்சாச்சுல, இன்னும் ஒண்ணும் இல்லையா? அம்மா இங்க ஒரு சேலை இருக்குது, அதை எடுத்து வைக்கலையா? இல்ல சோனி, இது அம்மா கட்டிக்கிறேன்னு சொன்னாங்க இப்போ, அதனால தான் எடுத்து வைக்கல. இதுவா கட்ட போறாங்க என்னமோ தெரியல, இது வெளியவே வையின்னு சொன்னாங்க. சரி அதனால இங்கே வச்சுட்டு பெட் மேலேயே. அப்புறம் பாக்கி எல்லாம் எடுத்து வச்சதெல்லாம் உள்ள வச்சுட்டேல, அப்புறம் அவ்வளவுதான். என்ன பூமாரி, நீ எல்லாம் எடுத்து வச்சுட்டு தான் வந்தியா? ஆ நான் காலையிலே எல்லாம் பார்த்து எடுத்து வச்சுட்டு சோனி. இவன் என் அண்ணன் ஏதோ ட்ரெஸ் வாங்குற போறேன்னு சொல்லிட்டு போனான், ஏதோ ஒரு ஷர்ட் வாங்குவானுன்னு. அவன் வாங்கிட்டு வந்தாச்சுன்னா அப்புறம் அவ்வளவுதான். ஓ துரை இப்ப ட்ரெஸ் வாங்க போயிருக்கிறாரா? அது ஏன் கேட்கற, ரொம்ப ஓரியாட்டம் பண்ணி என்னமோ ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு போன ஒரு ஷர்ட் மட்டும் வாங்கிட்டு வரேன்ட்டு பசங்க கூட சேர்ந்துட்டு. ஆமா பூமாரி, நீ என்ன கலர் ட்ரெஸ் போட போற? நான் நாளைக்கு ஆஃப் சாரி கட்டலாம்னு எடுத்து வச்சிருக்கிறேன். அப்புறம் நைட் அங்க போய் மாத்திரக்கு ஒரு ட்ரெஸ் வச்சிருக்கிறேன் பிங்க் கலர்ல. அதான் தீபாவளிக்கு வாங்கணும்ல, அந்த ட்ரெஸ்ஸை வச்சிருக்கிறேன். அன்னைக்கு ஏதோ கொஞ்ச நேரம் தானே போட்டேன், எங்க அம்மா அதுவே போட்டுக்கோனாங்களா, சரி அதனால அதை எடுத்து வச்சுட்டேன். ஓ அப்படியா, சரி சரி, அந்த ட்ரெஸ் நல்லா தான் இருந்தது பூமாரி. ஆமா பூமாரி, நாங்களும் அப்படிதான் எடுத்து வச்சிருக்கிறோம். தீபாவளிக்கு எடுத்த ட்ரெஸ் தான் நைட்டுக்கு போட்டுக்கலாம்னு எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். அப்புறம் நானும் ஆஃப் சாரி தான். சரி சோனி, எடுத்து வச்சுட்டு அம்மா சாப்பிட சொன்னாங்க, நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு வரட்டுமா? மூணு பேருக்கு சாப்பிடலாமா? ஆ சரி மையா சாப்பிடலாம். சரி பூமாரி வா, கை கழுவுவா சாப்பிடலாம். ஏய் இல்ல சோனி, நீங்க ரெண்டு பேர் சாப்பிடுங்க, நான் வரும்போது சாப்பிட்டுட்டு தான் வந்தேன், எனக்கு இப்போ ஒன்றும் பசிக்கல. ஏ பூமாரி கொஞ்சமாச்சும் சாப்பிடு லைட்டா, சரியா? சார் நீ காலையில சாப்பிட்டது தானே, இப்போ கொஞ்சம் சாப்பிடு. இந்த மண்டபத்துக்கு போய் எத்தனை மணிக்கு நாங்கள் சாப்பாடு தருவாங்களோ என்னமோ தெரியல. இவங்க கிளம்புறாங்க கிளம்புறாங்க, இன்னும் எவ்வளோ நேரம் ஆகி கிளம்புவாங்கன்னு தெரியல. வா, அது வரைக்கும் பசி தாங்க மாட்டோம், லைட்டா சாப்பிடலாம். போமையா நீ போய் எடுத்து வை. என்னக்கா மச்சான் வந்து சாப்பிட்டுட்டு போயிட்டாரா? இல்ல மலர், அவர் மதியானம் சாப்பிட வரல, காலையிலே இன்னைக்கு பாரு நேரம் கழிச்சு தான் போனாரா. சரி போறப்பவே சாப்பிட்டுட்டு போனாரு, அதனால எடுத்துட்டும் போகல வரவும் இல்லை. அதான் சாயங்காலம் கொஞ்சம் சீக்கிரமாவே வந்துருவாருல்ல. ஓ அப்படியா, நேரம் கழிச்சு தான் போனாரா? சரி சரி. இவர் காலையிலே போயிட்டா இருக்கா வெள்ளனமே, அதனால நானும் ஏதோ சாப்பாடு போட்டு கொடுத்துட்டேன், எடுத்துட்டு போயிட்டாரு. சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு தான் வருவேன்னு சொல்லிட்டு போனாரு. ஓ அப்படியா, சரி அம்மா இப்போ எப்படி நம்ம எல்லாம் வேன்லேயே போயிடலாமே உங்க கூடயே? ஆமாக்கா, எங்கள் வீட்டில் அவர் வந்து வண்டியில் தனியாக வந்துக்கிறேனாரு. அவர் லேட்டாக தான் வருவார் பாரு, மண்டபம் பக்கத்தில் தானே, அதனால வண்டியிலேயே நான் வந்துடுறேன், நீங்கள் வேணா வேனில் போங்கன்னு சொல்லிட்டாருக்கா. எனக்கு தான் ஒரே யோசனையாகவே இருக்குது மலரு. ஏக்கா என்ன? இல்லை இந்த அகிலா குட்டியை என்ன பண்ணுறது? கூட்டிகிட்டு போகலாமா இல்லை நைட் இங்கே இருக்கட்டுமா, காலையில் மாமா வந்து இவளை கூட்டிகிட்டு வரட்டுமா? அதான் ஒரே யோசனையாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. தனியாக விட்டுட்டு போக முடியல, கூட்டிகிட்டு போய் அங்கே ஏதாவது தூக்கம் கெட்டுட்டு இருந்தால் நல்லா இருக்குமா? அதான் ஒரே யோசனையாகவே இருக்குது எனக்கு. என்னக்கா இப்படி யோசனை பண்ணிட்டு இருக்கிற? கூட்டிகிட்டே போகலாம். இவளை இங்கே விட்டுட்டு போய் என்ன பண்ணுறது? விட்டுட்டு வந்தால் நீ அங்கே நிம்மதியாக இருப்பியா? குறு குறுக்குன்ட்டே இருப்ப. அப்புறம் மாமா வீட்டுக்கு மண்டபத்துக்கு அல்லாடிட்டு கிடக்கணும். அதெல்லாம் சரிப்பட்டு வராதுக்கா. பேசாம கூட்டிகிட்டே போகல, கம்மன் இருங்க. சின்ன புள்ள சொன்னா அங்கே ரூம்பெல்லாம் நிறைய எடுத்துருக்குறாங்களாமா நம்ம தங்குறக்கெல்லாம். நமக்கு என்ன ரூம்லேயே படுக்க போகிறோம், நம்ம எங்கே இருந்தாலும் படுத்துக்குவோம். அகிலாக்கு வேணா ஒரு ரூம் எடுத்து கொடுத்துடலாம், ஏதோ பிள்ளைங்க அவன் மட்டும் போய் படுத்துக்கிட்டாங்க. பேசாம கூட்டிட்டு வாங்க. அப்படியே சொல்கிறேன்? ஆமாக்கா, அப்புறம் இல்லாட்டி அப்புறம் மச்சானுக்கு தான் அலைச்சல் ஜாஸ்தி. நீ அவ்வளோ ரெடியாக சொல்லலையா? இன்னும் இன்னும் ஒன்றுமே சொல்லலை அவகிட்ட. அவ ஏதோ தூங்கிட்டு தான் இருக்கிறா. காலையில சாப்பிட்டுட்டு போய் படுத்தவதா, இன்னும் எந்திரிக்கல. மத்தியானமும் இன்னும் சாப்பிடல. சரி சித்த நேரம் தூங்கிட்டு போறா, அப்புறம் எந்திரிச்சு வரட்டும்ட்டு தான் நானும் விட்டுட்டேன். சரி தூங்கி எந்திரிச்சு வரட்டும், இவங்க இன்னும் கிளம்புறதுக்கு லேட் ஆகும்ல. ஆமாக்கா, அதான் வண்டி வந்ததுக்கு அப்புறமா ஃபோன் பண்றாங்க சொன்னாங்க. ஃபோன் பண்ணதுக்கப்புறம் போகலாம். ஆமா ஆமா, எல்லாம் இந்த பிள்ளைங்களை எல்லாம் ஏற்றி வச்சுட்டாங்க. என்னமோ துணிமணி எல்லாம் அங்கே போய் மாத்திக்கிறாங்களாமா. எல்லாம் குளிச்சுட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டு ரெடியாக தான் இருக்கிறாளுங்க. ஃபோன் பண்ணாதான் அப்புறம் கிளம்ப வேண்டியதா, எல்லாம் அங்கே போய் ரெடி ஆகிக்கிறாங்களாமா. என்னக்கா எல்லாம் இங்கே தான் உட்காந்துட்டு இருக்கிறீங்களா? ஆ வா நிலா வா. என்ன நிலா ரெடி ஆகலையா இங்கே வந்துட்டா? இல்லக்கா, நான் அவர் வந்ததுக்கு அப்புறம் தான்க்கா அவர் கூட தான் வண்டியில வருவேன். நான் வரக்கு நேரமாகும். என் அத்தையும் என் பிள்ளையும் மட்டும்தான் வருவாங்க. சரி புள்ள தூங்கிட்டு இருக்கிற, கொஞ்ச நேரம் படுக்கட்டும்னு விட்டுட்டேன். சரி எல்லாம் குளிக்க வச்சுதான் தூங்கிட்டு இருக்கிறா. அதனால ஃபோன் பண்ணதுக்கப்புறம் என் அத்தையும் பிள்ளையும் மட்டும் வேனில் வருவாங்க. நான் அப்புறம் பின்னாடி அவர் கூட வரேன். ஏன் நிலா அப்போ எங்க கூட நீ வரலையா? என்ற டொப்பிக்கார புருஷனே ஏதோ அதிசயமா ரெண்டு பேரும் சேர்ந்து போகலாம் வண்டியில் அப்படின்னாரு. நானும் உடனே சரின்ட்டேன். சரி நீங்கள் போங்க, நாங்கள் பின்னாடியே வந்துடுவோம். அதெல்லாம் இந்த அழகி வேற ஃபோன் பண்ணா. சரி அவளும் ஏதோ வேலைக்கு போயிருக்கிறாளா, வேலையை முடிச்சுட்டு தான் வருவாளாமா. சரி யாரோ ஒருத்தர் இருக்கு அப்படின்னா, சரி நான் எப்படி இங்கே தான் இருக்கிறேன், வந்ததுக்கப்புறமா தான் போகலாம் அப்படின்னா. சரிண்ணா. ஆ சரி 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 அப்போ நீங்கள் வீட்டுக்கார கூடயே வா, நாங்கள் பிள்ளைங்களெல்லாம் கூட்டிட்டு அப்புறம் போகிறோம். முன்னாடி வேணா, நாங்கள் எத்தனை வண்டி பிடிச்சி வர்றது, அதனால அவங்க கூடயே போகிறோம். எங்கள் வீட்டில் கூட அவர் காலையில தான் வருவாருன்னு நினைக்கிறேன்க்கா, நைட்டு வரமாட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன் மலரே? இல்லை நைட்டு எதுக்கு எல்லாரும் போயிட்டு வீட்டில் ஒருத்தரும் இல்லை, நான் வேணா வீட்டில் இருந்துட்டு காலையில வரேன் அப்படின்னாரு. சரி நானும் சரின்னு சொன்னேன். ஆமா ஆமா அந்த அண்ணனா நீங்க பாருங்க, அந்த அண்ணன் பாருங்க நமக்கு முன்னாடி அங்க இருப்பாரு, நீங்க வேற ஏக்கா? இல்ல நிலா அவரு தான் அப்படி சொன்னாரு. ஆமா ஆமா அவங்க சொல்றதெல்லாம் நம்புங்க நீங்க. யாரோ ஒருத்தர் ஃபோன் பண்ணாங்கன்னா உடனே கிளம்பி வந்துருவாங்க, நீங்க வேற ஏக்கா? நமக்கு முன்னாடி அவங்க இருப்பாங்க பாருங்க. என்னமோ அப்படிதான் சொன்னாரு. சரி அவர் பெரிய நானும் விட்டுட்டேன், என்னமோ பண்ணட்டோன்னு. ஆமா மாமா கூட அதான் சொல்லிட்டு இருந்தாரு, அகிலா வீட்டுல இருந்து அவரும் இருந்துக்கிறேன் காலையில வரேனாரு. இந்த அகிலா கூட்டிட்டு போயிட்டு அப்புறம் என்ன பண்றாருன்னு தெரியல, வராரோ நீ காலையில வருவாரோ அவர் ஒண்ணுமே சொல்லல.
ஆமா நிலா, எங்க காளிமாக்கா வீட்ல எல்லாம் இன்னைக்கு மத்தியானம் சாப்பாடுனாங்க, நீ போகலையா சாப்பிட்றதுக்கு? சின்ன புள்ள கூட தான் சுத்திட்டு இருந்த காலையில இருந்து, கூப்பிடலையாவா? கூப்பிட்டாக்கா, நான் தான் வரலன்னு சொல்லிட்டேன். அவளை போக சொன்னேன். ஆமா, இந்நேரத்துக்கு போய் நம்ம அங்க என்ன பண்றா, அவளே இப்பதான் போறா. நான் அப்புறம் வரண்டி சாயங்காலம் மண்டபத்துக்கு வந்துடுறேன், நீ போன்னு சொல்லிட்டேன். எங்க துணி வாங்குறதுக்கு போனீங்க, வாங்கிட்டீங்களா? ஆ வாங்கிட்டக்கா, வாங்கிட்டு நானும் கொண்டு போய் வீட்ல எல்லாம் வச்சுட்டு சின்ன பிள்ளைய வாங்கிட்டு அவங்க அண்ணன் வீட்டுக்கு போயிட்டா. சரி வீட்டுக்கு போனா அப்புறம் எங்க அத்தை தூங்குறாங்க நாங்க கொஞ்ச நேரம், அப்புறம் பிள்ளை தூங்கிட்டு இருக்கிறா. சரி நாங்க உட்காந்து என்ன பண்றான்ட்டு அப்படியே எந்திரிச்சு வந்துட்டேன் இந்த பக்கம். சரி அப்படியே நீங்களாம் என்ன பண்றீங்க அப்படின்ட்டு. ஆமா நீங்க போனது சரி எனக்கு வீட்டெல்லாம் வேலை முடிஞ்சிருச்சா, சரி பூமாரி ஏதோ இங்க வரணும்னாலா, சரி அப்புறம் நான் மட்டும் எதுக்கு வீட்டில் இருக்கணும் அப்படின்ட்டு வந்துட்டேன். பையனும் எங்கே கடைக்கு போறேன்ட்டு போனான். சரி அவன் போயிட்டு வரட்டும்ட்டு சரி அப்புறம் நானும் அக்காவும் இங்கே தான் பேசிட்டு இருந்தோம் அப்படியே. என்னக்கா அகிலாவை கூட்டிட்டு வரீங்களா என்ன? ஆ இப்போதான் அதை பற்றி பேசிட்டு இருந்தேன். சரி நானும் என்ன பண்ணுறது தெரியாமையே இருந்தேன். சரி மலர்தான் கூட்டிட்டு போகலாம், அங்கே ரூம் எல்லாம் ஏதோ இருக்குது, அவங்க தூங்கிக்கிட்டோம் நைட்டு, அதெல்லாம் முழிக்க வேண்டியது இல்லைன்னா. சரி இப்போதான் நானும் நினைச்சேன் சரி கூட்டிட்டு போகலான்னு. ஆமாக்கா சின்ன பொண்ணு சொன்னா ரூம் எல்லாம் நிறைய தான் எடுத்துருக்குறாங்களாமா, அதெல்லாம் எல்லாத்துக்கும் ட்ரெஸ் மாத்திரக்கு தூங்குறதுக்கு எல்லாத்துக்கும் வசதி பண்ணி தான் வச்சிருக்கிறாங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இருக்காது, அதெல்லாம் கூட்டிகிட்டே போகலாம். ஆமாம் நானும் அதான் சொன்னேன் பக்கா கிட்ட. இனி என்ன காளிமக்கா பையனை கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அப்புறம் இனி அடுத்தடுத்து வரிசையா இருக்கிறாங்களாட்டு இருக்குது கல்யாணத்துக்கு. யாரை சொல்ற நிலா? யாரை சொல்லுவா? அதான் அடுத்தது மாயா, சோனி, பூமாரி, அப்புறம் உங்க பையன் எல்லாம் இருக்கிறாங்களா? இல்ல நிலா, நான் எங்க இப்ப கட்டி கொடுக்க போறேன், கேட்டுதான் வர்றாங்க. ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க. நான் இப்ப புள்ள படிச்சுட்டு இருக்கிறேன், கொஞ்ச நாள் போகணும்னு சொல்லி வச்சுட்டேன். அப்புறம் என்ன பண்றது, இன்னும் படிப்பு முடியறதுக்கே ரெண்டு வருஷம் ஆகும். அதுக்கப்புறம் ஏதோ கொஞ்ச நாளைக்காச்சும் வேலைக்கு போகட்டும், அப்பதான் அவங்களுக்கு ஒரு தைரியம் வரும். அதுக்கப்புறம் கட்டி கொடுக்கலாம் மெதுவா, என்ன அவசரம் போ. ஆமா சின்ன வயசுலயே கட்டி கொடுத்து என்ன பண்றது போனீங்களா, நான் வேற சின்ன வயசுலயே கட்டிட்டு வந்துட்டு இப்ப எவ்வளவோ அவஸ்தைப்படுறோம். என்னக்கா நீங்களே இப்படி சொல்றீங்க? அந்த அண்ணா ரொம்ப நல்ல டைப்பா தானே இருக்காரு, உங்களை அதெல்லாம் நல்லா தானே தாங்குறாரு, அப்புறம் என்ன? அட போனீங்களா, அதெல்லாம் இப்பதான் ஆரம்பத்துல எல்லாம் நானும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்தேன். ஏதோ இப்ப இப்பதான் அவர் கொஞ்சம் பரவாயில்ல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Aruvi Cartoon Tamil subscribe பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.